வணக்கம் நேயர்களே, இது channel G. Welcome back to another episode of Channel G. இன்றைய நிகழ்ச்சியில் திருவிளையாடல் புராணம் ஒரு அறிமுகம் என சிந்திப்போம். திருவிளையாடல் புராணம் தொடர் நிகழ்ச்சியாக தினம் ஒரு திருவிளையாடல் புராணத்திலிருந்து ஒரு கதையை நாம் சிந்திக்க எடுத்துக்கொள்வோம். திருவிளையாடல் புராணம் அறிமுகம். சைவத்தின் கடவுளான சிவபெருமான் பாண்டியர்களின் தலைநகரான மதுரை மாநகரில் நிகழ்த்திய அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை பற்றி கூறும் நூல்தான் இந்த திருவிளையாடல் புராணம். இறைவனார் நிகழ்த்திய செயற்கரும் செயல்களே திருவிளையாடல்கள் என்று அழைக்கப்படுகிறது. புராணம் என்பது பழமை என்பதை பொருளாக கொள்ளப்படும். சிவபெருமானின் பழமையான தெய்வத்தன்மை வாய்ந்த அருள் விளையாட்டுகளை விளக்கும் நூல்தான் இந்த நூல். அதனால் இதற்கு திருவிளையாடல் புராணம் என்று பெயர். இறைவனார் உலக உயிர்களிடத்து அன்பு கொண்டு அவர்களுக்கு அருள் செய்த கருணையை இந்த நூலில் வரும் கதைகள் அழகாக விவரிக்கின்றன. இந்நூலை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடல் புராணமானது திரு ஆலவாய் வான்மீகம், மதுரை புராணம் என்று வேறு பெயர்களாலும் அழைக்கப்படுகிறது. தமிழ் மொழியில் மூன்று புராண நூல்கள் சிவபெருமானின் கண்களாக போற்றப்படுகின்றன. சேக்கிழார் இயற்றிய பெரிய புராணம் வலதுகண், பரஞ்சோதி முனிவர் இயற்றிய திருவிளையாடல் புராணம் இடதுகண், கச்சிய கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளி செய்த கந்த புராணம் இறைவனின் நெற்றிக்கண்ணாக போற்றி சிறப்பிக்கப்படுகிறது. சிவபெருமான் தனது அடியவர்கள் மற்றும் தன் மீது பக்தி கொண்ட சிற்றுயிர்கள் மீது கருணை மிகுந்து தானே மண்ணுலகுக்கு வந்து அருள் செய்த வரலாறுகளை திருவிளையாடல் புராணம் அழகுற எடுத்து இயம்புகிறது. தன் மீது பக்தி கொண்ட உயிர்களிடத்தில் இறைவன் திருவிளையாடல்கள் நிகழ்த்தி தனது அன்பையும் கருணையையும் அவர்களுக்கு அருளுவதை பற்றி கூறுவதே இந்நூலின் சிறப்பாகும். திருவிளையாடல் புராணமானது தமிழ்க் கடவுளான முருகப்பெருமானால் அகத்தியருக்கு அருளப்பெற்றது. பின் அகத்தியரின் மூலம் இறைவனின் திருவிளையாடல்களை மற்ற முனிவர்கள் அறிந்து கொண்டனர். அவர்கள் சொக்கலிங்கரான சோமசுந்தர கடவுளை வழிபட்டனர் என்று இந்த நூலின் இறைவனின் திருவிளையாடல்கள் வெளிவந்த விதத்தை விளக்குகின்றது. திருவிளையாடல் புராணத்தில் உள்ள ஒவ்வொரு கதைகளையும் தினம் ஒரு நிகழ்ச்சியில் நாம் தொடர் நிகழ்ச்சியாக சிந்திப்போம். Channel G, இது உங்கள் சேனல். இணைந்திருங்கள், கேட்டு மகிழுங்கள், கருத்து சொல்லுங்கள்.